ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த பிப்ரவரி மாதத்தின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர். ஆமென். இந்த மாதத்திலும் தேவன் நம்மோடு கொடுக்கிற பேசுகிற வார்த்தை ஏசாயா எழுதின தீர்க்கதரிசனத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நான் உனக்கு முன்பாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். நம்முடைய ஆண்டவர் நமக்கு முன்பாக கடந்து போகிறார். கோணலா இருக்கிறதை செவ்வையாக்குறார், பிழையா இருக்கிறதை சரியாக்குறார், தவறா இருக்கிறதை நேராக்குகிறார். ஆமென். இதெல்லாம் நமக்கு இந்த மாதத்துல கோணலா இருக்குதோ அதெல்லாம் இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு சரி செய்து தருகிறார். அல்லேலூயா. அப்ப சர்வ வல்லமுடைய தேவன் போன மாதத்துல ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்போது திறந்த வாசலை வைக்கிறேன் என்று சொன்னார். இந்த மாதத்துல ஆண்டவர் அந்த வாசல் வழியே நான் உனக்கு முன்பாக கடந்து போகிறேன். அல்லேலூயா. திறந்த வாசலை வைத்தவர் இந்த மாதத்திலே உங்களுக்கு முன்பாக கடந்து செல்லுகிறார். அவர் வெண்கல கதவுகளை உடைப்பார், இரும்பு தாப்பால்களை முறிப்பார், அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை உங்களுக்கு கொடுப்பார். இந்த மாதத்தின் கர்த்தர் உன்னுடைய ஊழியங்களை நிறைவேற்றுவார். கர்த்தர் உனக்கு வைத்திருக்கிற திட்டத்துக்கு வழியாக உனக்கு முன்பாக கடந்து போவார். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு முன்பாக ஏன் கடந்து போகிறார்? ஆண்டவர் நம்மை வழி நடத்தும்படிக்கு கடந்து போகிறார். எகிப்தில் இருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே வரும்போது யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை வழி நடத்தும்படிக்கு பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் உங்களுக்கு முன்பாக கடந்து செல்வேன். இந்த மாதத்துல உங்களை வழி நடத்த கர்த்தர் மேக ஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாய் உங்களுக்கு முன்பாக கடந்து போவார். அதே அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, அவர் அந்த மேக ஸ்தம்பமும் அந்த அக்கினி ஸ்தம்பமும் அவர்களை விட்டு விலகவில்லை. அல்லேலூயா. முழு இஸ்ரவேலை பார்த்தும் கர்த்தர் சொல்லுகிறார், மேகத்தினாலே ஒரு தூண், பகலிலே வெயில் வனாந்திர வாழ்க்கையில் அவர்களை சேதப்படுத்தாதபடிக்கு, அவர்களை காக்கும்படிக்கு, வெயிலின் தாக்கத்திலிருந்து காக்கும்படிக்கு, வாதை காற்றிலிருந்து காக்கும்படிக்கு தேவன் மேக ஸ்தம்பமாய் ஆமென் அவர்களுக்கு முன்பாக நடந்தார். இரவிலே பூச்சிகளும் பாம்புகளும் அவர்களை மேற்கொள்ளாதபடிக்கு, ஆமேன், அவர்களுக்கு வெளிச்சம் காட்டும்படிக்கு அக்கினி ஸ்தம்பமாய் கடந்து சென்றார். இந்த பிப்ரவரி மாதத்திலே கர்த்தர் மேக ஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாய் உனக்கு முன்பாக கடந்து போவாராக. கர்த்தருடைய வெளிச்சம் உனக்கு உண்டாகும். கர்த்தர் உனக்கு பாதை காட்டுவார். இதுதான் வழி, இதிலே நடவுங்கள் என்று சொல்லுகிற சத்தம் உனக்கு கேட்கும். கர்த்தருடைய நடத்துதல் உன்னோடு கூட இருக்கும். இருபத்தி ரெண்டுல சொல்றார், அவர்களை விட்டு அது விலகவில்லை. வனாந்திரத்தை விட்டு அவர்கள் கடந்து வருகிற வரைக்கும் மேக ஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் இஸ்ரவேலை விட்டு விலகவில்லை. அது தேவனுடைய கூடாரத்துல வந்து இறங்கி மகிமையாய் தங்கி இருந்தது. இந்த மேகஸ்தம்பம் புறப்பட்டால் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் பிரயாணத்தை தொடங்குவார்கள். இந்த மேகஸ்தம்பம் ஒரு இடத்தில் நின்று விட்டால் இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கேயே தங்கி விடுவார்கள். கர்த்தரே அவர்களை நடத்தினார் என்பதற்கு அடையாளமாய் இந்த மேக ஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் இந்த இஸ்ரவேலுக்கு ஜனத்துக்கு முன்பாக நடந்து வந்தது. யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே நீங்க வாசிப்பீர்களானால், பார்வோன் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்போது பார்வோன் அவங்களை பின்தொடர்ந்து வந்தான். ரதங்களினாலும் குதிரைகளினாலும் பின்தொடர்ந்தான். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆறு லட்சம் பேர், ஆமேன், அவர்கள் நடந்து போகிறார்கள். ஆனால் பார்வோனுடைய சேனை ரதங்களோடும் குதிரைகளோடும் அவர்கள் பின்தொடர்ந்தார்கள். கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? மேக ஸ்தம்பத்தை கொண்டு வந்து இஸ்ரவேல் ஜனத்துக்கு பின்னாக நிறுத்தினார். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் பகலிலே காத்த தூதன் வந்து அவர்களுக்கு பின்னாக நின்றார். அல்லேலூயா, ஆமென். இஸ்ரவேல் ஜனத்துக்கும் பார்வோனுக்கும் நடுவாக கர்த்தருடைய தூதன் வந்து நின்றார். அக்னி ஸ்தம்பம் வந்து ரெண்டு பேருக்கும், இஸ்ரவேல் ஜனத்துக்கும் பார்வோனுக்கும் நடுவிலே நின்றது. வேதம் சொல்லுகிறது, ரா முழுவதிலும் ஆமேன் அவர்களை பின்தொடர்ந்தும் பார்வோனால் அவர்களை தொட முடியவில்லை. அல்லேலூயா. தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் உனக்கு முன்பாக கடந்து செல்லுகிறார். எந்த பார்வோனும் உன்னை தொடர முடியாது. எந்த பார்வோனும் உன் கிட்ட நெருங்க கூட முடியாது. உனக்கும் உன் சத்துருக்களுக்கும் நடுவாக கர்த்தர் நிற்பார். உனக்கும் ஆமென் உன்னை எதிர்த்து நிற்கிற பொல்லாத மனுஷர்களுக்கும் நடுவாக அக்னி ஸ்தம்பமாய் மேக ஸ்தம்பமாய் கர்த்தர் இந்த பிப்ரவரி மாதத்திலே நிற்பார். கலங்காதே, செங்கடலை பிளந்து ஆமேன் அவர் உனக்கு வழி நடத்துவார். கர்த்தர் உன்னுடைய தேவன் உனக்கு முன்பாக அவர் கடந்து போகிறார். அல்லேலூயா, ஆமென். மோசேவோட கர்த்தர் சொல்லுகிறார், உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்பாக கடந்து போவேன். அல்லேலூயா. அவர் உங்களுக்கு முன்பாக கடந்து செங்க முன் செல்வார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அங்கே அவர் கடந்து செல்லுகிறார். அல்லேலூயா. நான் உனக்கு முன்பாக கடந்து செல்வேன், நீ யோர்தானை கடந்து தீர மட்டும் நான் உனக்கு முன்பாக கடந்து செல்வேன். மோசே தன்னுடைய இறுதி காலத்திலே யோசுவாவை எழுப்பும் போது சொல்லுகிறார், நான் உனக்கு முன்பாக கடந்து போவேன். உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்பாக கடந்து போவேன், நான் உனக்கு முன்பாக போவேன், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருந்து. அல்லேலூயா. இந்த பிப்ரவரி மாதத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடனே இருந்து.
ஆமென், உனக்கு முன்பாக கடந்து செல்வேன், உன்னை காக்கும்படிக்கு. ஆமென். அங்கே சொல்லுகிறார், உன்னை உனக்கு முன்பாக வழி நடத்த அவர் முன் சென்றார். மோசேக்கு யோசுவாக்கு சொல்லுகிறார், உன்னை காக்கும்படிக்கு நான் உனக்கு முன்பாக கடந்து செல்லுகிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அல்லேலூயா. மோசேக்கு மேக ஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் அவர்களை விட்டு விலகவில்லை. ஆனா யோசுவாக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், நான் உன்னை கைவிடவும் மாட்டேன், உனக்கு முன்பாக போகிறவர் சொல்லுகிறார். இந்த பிப்ரவரி மாதத்துல இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ ஜனமே, ஆமென், நீ எந்த சூழ்நிலையில இருந்தாலும் என் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இஸ்ரவேல் ஜனத்துக்கும் ஆண்டவர் இந்த வார்த்தையை பேசுகிறார். தனி நபரான யோசுவாக்கும் கர்த்தர் இதை சொல்லுகிறார். ஆமென். இருபத்தி ஒன்னு மூணு ஆறுல பாத்தீங்கன்னா தேசத்துக்காக பேசுகிறார். எட்டாம் வசனத்துல யோசுவாக்காக பேசுகிறார். உனக்காக கர்த்தர் பேசுகிறார். நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், உன் தேவைகள் இருந்தாலும், உபத்திரவத்தின் நடுவில் நீ இருந்தாலும், கானானை சுதந்தரிக்க வேண்டிய கட்டாயத்துல நீ இருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆமேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அல்லேலூயா. இந்த பிப்ரவரி மாதத்துல கர்த்தர் உன் கூட இருக்கிறார். ஆமேன். உன் பக்கத்துல உனக்கு துணையா இருக்கிறார். அல்லேலூயா. உன்னை காக்கும்படிக்கு இருக்கிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை அவர் கைவிடுவதும் இல்லை. மூணாவது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சத்துருடைய தேசத்தை, கானானுடைய தேசத்தை சுதந்தரிப்பாய், சத்துருக்களை அழிப்பாய் என்று சொல்லுகிறார். உனக்கு எதிரடியா இருக்கிற கூட்டத்தாரை நீ அழிப்பாய். ஹல்லேலூயா. கர்த்தர் உனக்காய் யுத்தம் செய்வார். உனக்கு அவர் வாக்குத்தத்தமாய் கொடுத்ததை நீ சுதந்தரிப்பாய். சின்ன மாதம்தான், சின்ன வசனம்தான், ஆனா கர்த்தர் செய்ய போகிற காரியம் பயங்கரமா இருக்கும். இந்த பிப்ரவரி மாதத்துல கர்த்தர் உன்னை தேசத்தை சுதந்தரிக்க செய்வார். உனக்கு எதிரடியா நின்று வழக்காடுகிறவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். கர்த்தர் உன் பட்சத்திலே இருக்கிறார். எரேமியா தீர்க்கதரிசியில ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தரோ பயங்கர பராக்கிரமசாலியாய் என்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் பயங்கர பராக்கிரமசாலியாய் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து செல்லுகிறார். ஏசாயா நாற்பத்தஞ்சுல கோரேசை குறித்து சொல்லும் போது, நான் உன் வலது கரத்தை பிடித்து நான் உனக்கு துணை நின்று. அல்லேலூயா, ஆமென். அவர் சொல்லுகிறார், நான் வலது கரத்தை பிடிப்பேன், நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொல்லுகிறார். இந்த பிப்ரவரி மாதத்தில் ஆண்டவர் உன் வலது கரத்தை பிடித்து உனக்கு துணை நின்று கதவுகளை திறந்து உனக்கு முன்பாக கடந்து செல்லுகிறார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து யோவான் சுவிசேஷத்திலே பத்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளை அறிந்திருக்கிறார். அவரே நல்ல மேய்ப்பன், அவர் தன் ஆடுகளை அறிந்திருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். மூணாம் வசனத்தை சொல்லுகிறார், வாசலை காக்கிறவன் மேய்ப்பன் தான் வாசலை காக்கிறவன். அந்த வாசலை காக்கிறவன் அதற்கு முன்பாக நடந்து போவார். எதற்கு முன்பாக? தன் ஆடுகளுக்கு முன்பாக நடந்து போவார். ஆமென். ஆடுகள் அவருடைய சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அது அவரை பின்தொடரும். நீ கர்த்தருடைய ஜனம். ஆமென். அவருடைய மேய்ப்பன், அவர் நல்ல மேய்ப்பன். நீ அவருடைய சத்தத்தை கேட்டு இந்த பிப்ரவரி மாதத்திலே ஆமென் ஒரு ஆட்டுக்குட்டியை போல அவருக்கு பின்பாக நடந்து போக போகிறாய். கர்த்தர் உன்னை வழி நடத்த போகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் யோவான் பத்து பதினொன்னுல சொல்லுகிறார், நானே வாசல், என் வழியா ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் உள்ளும் புறமும் மேய்ச்சலை காண்பான். அல்லேலூயா. ஆடுகளுக்கு தான் மேய்ச்சல். அல்லேலூயா. உன்னை உள்ளேயும் ஆசீர்வதிப்பார், வெளியையும் ஆசீர்வதிப்பார். உனக்கு ஒரு மேய்ச்சலை கர்த்தர் கட்டளையிடுகிறார். இந்த பிப்ரவரி மாதத்துல கர்த்தர் உனக்கு முன்பாக சென்று கோணலானதை செவ்வையாக்குவார். எதெல்லாம் உன்னுடைய டாக்குமெண்ட்ஸ்ல ஒரு வேளை பிழை இருக்கலாம், சொத்து வரிகளை உனக்கு பிழை இருக்கலாம், உன்னுடைய ரிஜிஸ்ட்ரேஷன்ல உன்னுடைய பிழை இருக்கலாம், பேங்க் புக்ல பிழை இருக்கலாம், உன்னுடைய அக்கௌண்ட்ஸ்ல பிழை இருக்கலாம். எதுல பிழை இருந்தாலும், இல்லை உன் வாழ்க்கையில நான் பிறந்ததே பிழை நினைச்சிருந்தினா, ஆமென், ஒழுங்கின்மையும் வெறுமையும் மேல அசைவாடின தேவ ஆவியானவர் இந்த பிப்ரவரி மாதத்துல நான் சொல்லுகிறேன், உன் வாழ்க்கையில அசைவாடுவார். ஒழுங்கின்மையானதை ஒழுங்குபடுத்துகிற ஆவியானவர் இந்த பிப்ரவரி மாதத்துல உன்னுடைய வாழ்க்கையில அவர் அசைவாடுவார். ஆமென். தன் வார்த்தையினாலே சர்வ லோகத்தையும் உண்டாக்கின கர்த்தர் உன் வாழ்க்கையில ஒழுங்கினமா இருக்கிறவைகளை சரிப்படுத்துவார். அவருடைய வார்த்தை வந்தால் போதும், உன் வாழ்க்கை மாறும். அல்லேலூயா. அவர் உனக்கு முன்பாக சென்று கோணலானதை சரியாக்குவார். ஆமென். அவர் தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடினது போல் உன் வாழ்க்கையில அவர் அசைவாடி அவைகளை ஒழுங்குபடுத்துவார், சரி செய்து தருவார். கர்த்தருடைய வார்த்தை ஆமென் தீர்க்க தரிசனமாய் வருகிறது. சரியில்லாத காரியங்களை இந்த பிப்ரவரி மாதத்துல கர்த்தர் சரி செய்து தருவார். அது ஒரு ஊழியமா இருக்கலாம், உன் வாழ்க்கையா இருக்கலாம், இல்லை உன்னுடைய டாக்குமெண்ட்ஸா இருக்கலாம். கர்த்தர் சரி செய்து தருகிறார். பிசாசினாலும் வியாதியினாலும் ஆமே மரண போராட்டினாலும் ஆமே நீ நேராக கடந்து சென்றிருக்கலாம். கர்த்தர் இந்த நாளிலே உன்னை விடுவிக்கவும் செய்கிறார். கோணலானதை செவ்வையாக்கி தருகிறார். ஆமேன், ஆமேன். உபாகமத்தின் புஸ்தகத்துல முப்பதாவது அதிகாரத்துல கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தரே என் ஜீவனும் தீர்க்காயுசமானவர். அல்லேலூயா. உனக்கு தீர்க்காயுசை தருகிறார், உனக்கு அற்புதங்களை செய்கிறார். இந்த வார்த்தையின்படியே இந்த பிப்ரவரியில கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த கால வேளையில இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருத்தரோடு கூடவும் கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இவர்களுக்கு முன்பாக கடந்து சென்று கோணலானவைகளை ஆண்டவரை செவ்வையாக்கி கொடுங்க, சரியில்லாதவைகளை சரிப்படுத்தி கொடுங்க. எந்த பிரச்சனையில எந்த போராட்டத்தில் இவர்கள் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினாலே ஒரு விடுதலையின் அபிஷேகத்தை உங்க மேல் கட்டவிழ்க்கிறேன். வல்லமையான பிரசன்னம் இவருடைய வாழ்க்கையை மாற்றட்டும். ஆண்டவர் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆமேன், கர்த்தர் இவர்களுக்கு முன்பாக கடந்து செல்லுங்கப்பா. ஆண்டவரை நாங்க வாசிக்கிறோமே, இரவும் பகலும் மேக ஸ்தம்பம் அவர்களை வழி நடத்தினது, அது அவர்களை விட்டு விலகவில்லை என்று வாசிக்கிறோமே. மேக ஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் இந்த மாதம் முழுவதிலும் வழி நடத்துங்க, விலகாம ஆண்டவரை இவங்களை நடத்தும்படிக்கு ஜெபிக்கிறேன். யோசுவாவை பார்த்து சொன்னீங்க, நீ பயப்படாதே, நீ கலங்காதே, நான் உன்னை விட்டு விலகவில்லை, நான் உன்னை கைவிடவில்லை, நான் உனக்கு முன்பாக கடந்து போகிறேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. இவங்க கடந்து போகட்டும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னது போல ஆண்டவரை வாக்கு தத்தத்தை சுதந்தரித்து கொள்ளட்டும், தேசத்தை சுதந்தரித்து கொள்ளட்டும். இவர்கள் நிலத்தை, இவர்களுடைய சொத்துக்களை இந்த மாதத்தில் இயேசுவின் நாமத்தினாலே சுதந்தரித்து கொள்வார்களாக. இவர்களுடைய சுகத்தை சுதந்தரித்து கொள்வார்களாக. இவர்களுடைய ஜெயத்தை சுதந்தரித்து கொள்வார்களாக. கர்த்தர் இவர்களுக்கு முன்பாக கடந்து செல்லுங்க. கோணலானவைகளை செவ்வை ஆக்குங்க, வெண்கல கதவுகளை உடைங்க, இரும்பு தாப்பால்களை முறிங்க, அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை கொடுங்க ஆண்டவரே. கர்த்தர் இவர்களுக்கு மேய்ப்பனாய் இருந்து இவர்களுடைய இவர்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் இந்த மாதத்தில் இருப்பார்களாக. ஆடுகள் மேய்ப்பனின் சத்தத்தை கே அறிந்திருக்கும் என்று சொல்லியிருக்கிறீரே ஆண்டவரே. இவர்களோடு கூட கர்த்தர் பேசுவீராக, உம் சத்தத்தை இவர்கள் கேட்பார்களாக என்று சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினால உள்ளும் புறமும் ஒரு மேய்ச்சலை இவர்களுக்கு கட்டளையிடுவீராக என்று சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினால இந்த பிப்ரவரி சின்ன மாதத்துல பெரிய காரியங்களை என் கர்த்தர் செய்வீராக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில நான் ஜெபிக்கிறேன். இவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருளும் துதிகன மகிமை யாவும் நாமத்துக்கு இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.